வணக்கம் HIP HOP தமிழா. உங்களோட அறிவிப்பை அந்த வீடியோவை நான் பார்த்தேன். என் மனசில் தோன்றதை சொல்கிறேன். முதல் நாள்லேருந்து மெரினாவில் நடந்த போராட்டத்தில் நான் இருக்கேன். ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவனாக இருந்தாலும் கூட அங்கே வந்தால் அவன் ஒரு இளைஞனாக மாறிடுவான். அந்த அளவுக்கு ரொம்ப உற்சாகம் கொடுக்குற ஒரு புதிய அரசியலை உருவாக்குற, அறத்தை மதிக்க வைக்கிற ஒரு போராட்டத்தை அவங்க நடத்துனாங்க. உண்மையை சொல்லணும்னா முதல் நாளில் அவங்க வந்து அலங்காநல்லூரில் கைது செய்யப்பட்ட மாணவர்களுக்காக மட்டும்தான் அவங்க வந்தாங்க. அப்போ வந்து அரசாங்கம் அவங்க கிட்ட பேசலை, காவல்துறை பேசலை. ஒரு 300-400 பேர் இருந்த இடத்துல சில ஆயிரம் பேர், சில லட்சம் பேர் அப்படின்னு கூடும்போது அதுக்கு நீங்கள் பின்னால் இருந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அரசாங்கம் திரும்ப திரும்ப பேச மறுத்துச்சு. Media மட்டும்தான் வந்துச்சு. மீடியாவில் பல உண்மைகளை இவங்க சொன்னாங்க. சில நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் போராட்டத்துக்கு நியாயம் போதும், மீடியாவுடைய வெளிச்சம் வேணான்னு கூட அவங்க துரத்தி விட்டாங்க. அது இந்த 7 நாளை முழுசாக பார்க்காம நீங்கள் ஏதோ சுற்றி இருக்கிறவங்க சில பேர் செய்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த போராட்டத்துக்கு ஒரு தப்பான கலரை கொடுக்காதீங்கன்னு தயவு செஞ்சு வேண்டி கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே எல்லா அரசியல்வாதிகளுடைய மனசுலையும் ஒரு புதிய மாற்றத்தை விதைக்கிற வேலையை இந்த போராட்டம் செஞ்சிருக்கு. மக்களுடைய பிரச்சனை தான் என்னைக்கும் முதன்மையானது, மக்கள் தான் முதன்மையானவங்க அப்படின்னு இந்த போராட்டம் காட்டுச்சு. சென்னை மட்டும் இல்லை, சென்னையில் நடந்த போராட்டத்தை பார்த்து தமிழ்நாடு முழுக்க நீங்கள் திருச்சியில் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வருது, அந்த மழையில சகதியில உட்காந்துட்டு அந்த மக்கள் போராடுறாங்க. அவங்க கேட்டதெல்லாம் வந்து எல்லா பிரச்சனையும் அவங்க பேசுனாங்க. உண்மைதான், பல அரசியல் கட்சிக்காரங்க அங்கே இருந்தாங்க, தன்னோட கொடியை தூக்கி வீசிட்டு அங்கே வந்திருந்தாங்க. சில நேரங்கள்ல அவங்க வந்து காலங்காலமா நம்ம ஏமாத்தப்படுற காவிரி உரிமை, விவசாயிகள் பிரச்சனை, தாழ்த்தப்பட்டவங்க பிரச்சனை, குப்பை அள்ளுற பிரச்சனை எல்லாமே பேசுனாங்க. அதை பேசாம என்ன பண்ணுவாங்க 7 நாள்ல? ஆனா ஒரே ஒரு பெண் கூட பாதிக்கப்படலை. கெட்ட வார்த்தைகள் இருந்தது, நான் சொல்றேன். ஆனா இந்த தமிழ்நாட்டுல தான் பாலியல் பலாத்காரங்கள் நடக்குது, வன்முறைகள் நடக்குது. அந்த போராட்டத்துல குழுமி இருந்த ஆண்கள், பெண்கள் உண்மையிலேயே தமிழர்களுடைய ஒரு அடையாளமாக அவர்கள் நின்றார்கள். அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். குப்பையை அவங்களே அள்ளினாங்க. இது வரைக்கும் எந்த போராட்டத்துல குப்பை அள்ளி பார்த்துருக்கீங்க? தண்ணி பாக்கெட்டை சில பேர் வீசி இருக்கலாம். ஆனா எவ்வளவு பொறுப்போடு நடந்து கொண்டவர்களும் அங்க இருந்தாங்கன்னு பாருங்க. தயவு செஞ்சு அந்த போராட்டத்துக்கு கலர் அடிக்காதீங்கன்னு சொல்றேன் நான். இன்று போராட்டத்தை நடத்தணுமா முடிக்கணுமா எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. ஆனா ஜல்லிக்கட்டு விஷயத்துல வந்திருக்கிற அவசர சட்டம் உண்மையிலேயே நிரந்தரமான தீர்வு தானா? அது வந்து நீதிமன்றத்துல ஜல்லிக்கட்டு உரிமையை தமிழர்களுக்கு மீட்டு தருமா? எனக்கு தெரியல. இந்த கவலை அந்த மக்களுக்கு இருக்கு. ஆனா உண்மையிலேயே இது அரசியல்வாதிகள் பட வேண்டிய கவலை, உண்மையிலேயே இது அரசுகள் பட வேண்டிய கவலை. Tamil உணர்வை பயன்படுத்தி தமிழர் மத்தியில வாழக்கூடிய ஒவ்வொருத்தரும் பட வேண்டிய கவலை. ஆனா அந்த கவலையை மக்கள் தலையில சுமந்து போய்கிட்டு இருக்காங்க, போராடுறாங்க. அவங்க முடிக்கட்டும், இல்லை அவங்க தொடரட்டும். ஆனா தயவு செய்து அவர்களை தவறு சொல்லாதீர்கள். அவங்க உண்மையிலேயே உலகத்திலேயே இதுவரை கண்டிராத ஒரு ஒழுங்கான, ஒரு புதுவிதமான, ஒரு நூதனமான அழுத்தத்தை இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. தாமதம் தான் இந்த போராட்டத்துல சில பேர் ரொம்ப தவறாக முழக்கமிட காரணமா இருந்தது. ஆனா அந்த தவறுகளை செய்தவர்கள் கூட யாரையும் அடிக்கல, யாரையும் வன்முறை செய்யல. நீங்க வந்து ஃபேஸ்புக்ல பாருங்க, ஒரு பையன் போட்டிருப்பான், எங்களை பொறுக்கின்னு கூப்பிட்டீங்களே சுப்பிரமணியம் சாமி அப்படின்னு மரியாதையோட அவருக்கு ஒரு பதில் கொடுத்திருப்பான். அவ்வளவு அற்புதமான நபர்களும் இங்க இருந்தாங்க, அவ்வளவு அற்புதமான இளைஞர்கள் இருந்தாங்க. அங்க வந்து உட்கார்ந்திருந்த பல இளைஞர்கள் கிட்ட பல கனவுகள் இருந்தது. தான் கிராமத்துல பார்த்த பிரச்சனைக்கு இனிமேல் தீர்வு வந்துரும், மக்களுடைய அரசியல் இனிமேல் முன்னுக்கு வந்துரும்னு அவங்க நினைச்சாங்க. ஹிப்ஹாப் தமிழா உங்களுக்கு இந்த வீடியோ எப்படியாவது வந்து சேரும்னு நினைக்கிறேன். உங்களை கேட்கறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை கேட்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் நேர்ல பார்த்தோம். அதுல வன்முறை என்பது வார்த்தை வன்முறை மட்டும்தான். அந்த வன்முறையும் கூட வந்து யாரும் பல பேர் ஏற்கல. ஆனா இந்த அரசு பதில் சொல்லலையேங்கிற வருத்தம் இருந்தது. இன்னைக்கு அவசர சட்டம் ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு இருந்திருந்தா அவங்களே வந்து போராட்டத்தை முடிச்சிருந்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தயவு செஞ்சு தேச விரோதிங்கிற கலர்லாம் அடிக்காதீங்க. உங்க படத்தை பயன்படுத்தினது தப்புன்னு எல்லாம் சொல்லாதீங்க. அவங்க உங்க பாட்டை விரும்பி இருக்காங்க, அதுல என்னங்க தப்பு இருக்கு? நீங்க வந்து யாருங்க நீங்க வந்து இந்து முஸ்லீம்னு பிரிவினை பேசினவங்களை ஒரு வார்த்தை கண்டிச்சீங்களா? அப்கோர்ஸ் உங்களால முடியாது, ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி பொறுக்கின்னு சொன்னவரை கண்டிச்சீங்களா? இல்ல ஃப்ரீ செக்ஸ்ன்னு சொன்னவங்களை கண்டிச்சீங்களா? அவங்கள யாருமே கண்டிக்கலங்கிறது ஒரு பக்கம். இவங்க பாதிக்கப்பட்டவங்க வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா அவங்க பேசுனாங்கிறதையும் சேர்த்து பாருங்க. சில இடங்கள்ல இருக்கக்கூடிய சில தவறுகள், அதுவும் லட்சக்கணக்கான பேர் கூடும்போது நடந்த பிரச்சனையை வந்து பொதுப்படுத்தாதீங்க பொதுப்படுத்தாதீங்கன்னு பல தடவை கேட்க விரும்புறேன். இந்த விஷயத்த, இந்த போராட்டத்தை முன்னுதாரணமா வச்சு அரசியல் கட்சிகள் கத்துக்குங்க. இனிமேலாவது மக்களுக்காக நடத்தக்கூடிய போராட்டங்கள்ல மக்கள் இந்த சொல்லி கொடுத்திருக்கிற வழிமுறைகளை, மக்கள் சொல்லி கொடுத்திருக்கிற அந்த உணர்வுகளை மனசுல ஏந்தி எதையும் ஓட்டு அரசியலுக்காக செய்யாம மக்கள் நலனுக்காக செஞ்சு மக்கள்கிட்ட இருந்து ஓட்டை வென்றெடுக்க பாருங்க. அவங்க விரும்பி தர மாதிரி பாருங்க. அவங்க காசை எதிர்த்திருக்காங்க, ஊழலை எதிர்த்துட்டு இருக்காங்க, இவ்வளவு பேச வைக்கிறாங்க, இவ்வளவு பேச வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு மாற்றத்திற்கான தேடல். தமிழகம் உலகத்திற்கே முன்மாதிரியாக எழுந்து நின்ற ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு, ஒரு வரலாறு. அதை தயவு செஞ்சு கொச்சப்படுத்தாதீங்கன்னு கேட்டுட்டு நான் தலை வணங்கி, நீங்க என்ன முடிவு வேணா இருங்க மாணவர்களே, இளைஞர்களே, மக்களே, உங்களை தலை வணங்கி உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம் நாங்கள்லாம். எங்க மனசுல இந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய கல்வியை கொடுத்திருக்கு. நன்றி.
OnlinePJ SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.